இன்று இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்களே, அதனுடைய பிரதி அமைச்சர் பிரதீப் அவர்களே, அதே போன்று எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, அதே போன்று பெருந்தோட்ட அமைச்சின் செயலாளர் அவர்களே, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் அவர்களே, பவானந்தராஜா அவர்களே, அதே போன்று இந்நிகழ்வு கலந்து கொண்டிருக்கின்ற பெருந்தோட்டத்துறை அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட அவர்களுடைய பணியாட்களே, அதே போன்று எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு திணைக்களங்களுடைய, அதே போன்று எங்களுடைய அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பிரதேச செயலாளர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பனை உற்பத்தி தொடர்பாக ஏற்றுமதியாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பனை சம்பந்தமாக ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு எனக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியான அனுபவம் இருக்கின்றது. நான் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து 12 வருடங்கள் ஆகின்றது. இந்த 12 வருடங்களாகவே பீடமாக இந்த பனை தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களோடு மக்களோடு ஒன்றி பழகியவன் என்ற வகையில், அதன் பிறகு எனக்கும் தெரிந்தது உண்மையிலேயே இந்த பனையினுடைய பெருமதி என்ன. அந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்னமும் கூட இலங்கையில் கண்டு கொள்ளப்படாத, இனம் காணப்படாத ஒரு வளம் என்றால், ஒரு பொக்கிசம் என்றால் அது வேறு எதுமல்ல, பனை மரமாகும். ஏன் நான் இவ்வாறு கூறுகின்றேன் என்றால், அண்மை காலங்களில் இந்த பனை அபிவிருத்தி தொடர்பில் பல நண்பர்களை சந்திப்பதற்கு எனக்கு கிடைத்தது. ஏற்றுமதியாளர்கள் பல நண்பர்களை சந்திக்க கிடைத்தது. அப்ப அந்த ஏற்றுமதியாளர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய ஏற்றுமதி, அந்த ஏற்றுமதிக்காக அவர்கள் செயல்படுகின்ற விதங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எனக்கு தெரிகின்றது வேறு எதுவுமல்ல, இன்னைக்கு இலங்கையில ஒரு காலத்துல ஏற்றுமதியின் மூலமாக வருமானத்தை தேடி கொடுப்பது கூடுதலாக தேயிலை தொழிலாகும். ஆனால் இந்த பனை மரத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்துவோமாக இருந்தால் தேயிலையை விட, தேயிலை ஏற்றுமதியின் மூலமாக கிடைக்கின்ற அந்நிய செலவாணியை விட கூடுதலான வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
அப்ப இவ்வாறான ஒரு வளம் இன்றைக்கு ஏன் நாங்கள் கண்டு கொள்ளாமல் இருக்கின்றோம்? இது நாள் வரைக்கும் இருந்தவர்கள் இதை ஏன் உதாசீனப்படுத்தி இருக்கின்றார்கள்? இது நாள் வரைக்கும் இருந்தவர்கள் இதை ஏன் சரியான முறையில் இயக்கவில்லை, இயங்கவில்லை என்கின்ற கேள்வி எழுகின்றது. அண்மையில் இந்த பனை சம்பந்தமாக பலரை சந்தித்த பொழுது அவர்களுடைய ஆய்வறிக்கையில் பல்வேறு கதைகளும் சொல்லுகின்றன. எங்களுக்கு 1,50,00,000 பனை மரங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அன்னளவாக ஒரு மரத்தின் மூலமாக குறைந்தது மாதத்துக்கு ஒரு 700-800 ரூபாய் வருமானமாக பெற முடியும் என்று கூறுகின்றார். அப்ப 1,50,00,000 மரங்கள் விளையாட்டல்ல, 800க்கும் அதிகமான உற்பத்தி பொருட்கள். அப்ப இந்த வகையான இந்த உற்பத்திகளை நாங்கள் ஏன் கண்டுகொள்ளவில்லை என்கின்ற பிரச்சனை கடந்த காலங்கள் இருந்தது. அதன் நிமித்தமாகவே விசேடமாக எங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு இந்த பனை துறையை மேலே உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். அவ்வாறு உயர்த்த வேண்டும் என நினைத்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்னர் நாங்கள் தேடி பார்த்தோம், இந்த பனை துறையில் இருக்கின்ற மக்கள் என்றாலும் சரி, அல்லது இது தொடர்பாக இந்த உற்பத்தியில் ஈடுபடுகின்றவர்கள், அதிகாரிகள், இவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி உண்மையிலே இந்த இடத்துல சொல்லணும், திருப்திகரமாக இல்லை. இப்ப நம்முடைய ஆட்கள் சரியான முறையில் இயங்கி இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த பனை மரத்தின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற மதிப்பு மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கை, தமிழர்களுடைய வாழ்க்கை இது தமிழர்களுடைய வாழ்வியலோடு ஒன்றாக கலந்திருக்கின்ற ஒன்று இது. அப்ப இந்த வளத்தை துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக அதிலிருந்து எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய சமந்த வித்யாரத்ன அமைச்சர் அவர்கள், அதே போன்று பிரதி அமைச்சர் அவர்கள், அதே போன்று எங்களுடைய செயலாளர் அனைவரும் சேர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக பல நாள் விவாதித்திருக்கோம் அமைச்சரவை அல்லது தனியான கூட்டங்கள். அந்த வகையில் விவாதிக்கப்பட்டு இதை ஒரு புதிய புதிய திசையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
இது யாழ்ப்பாணத்துக்கு பெருமையை தேடித் தருகின்ற ஒன்று. அதனால் இதன் ஊடாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் இதை கூடுதலான தெளிவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் அண்மை காலங்களில் பல்வேறு முடிவுகளை எடுத்து பல்வேறு நடவடிக்கைகளும் எடுத்திருந்தோம். இருந்த போதிலும் கூட அதில் சாதக பாதகங்கள், அதே போன்று வெற்றி தோல்வி, அவை இவ்வாறான நிலைமைகள் இருந்தது. இருந்த போதிலும் கூட மறுபடியும் நாங்கள் நினைத்திருக்கின்றோம், இனி வருகின்ற காலங்களில் இந்த பனைத்துறையை இதைவிட உயர்வான நிலைக்கு கொண்டு வருவதற்கான முடிவினை இப்போது எடுக்கப்பட்டிருக்கும். அதனால் எதிர்வரும் காலங்களில் புதிய நிர்வாகம், புதிய தலைமைத்துவம், அதே நேரத்தில் முன்னிருந்த தலைமைத்துவத்தை விட சிறந்த இயங்குகின்ற ஒரு தலைமைத்துவத்தை நாங்கள் இவைகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த வகையில் எதிர்வரும் வருடத்திற்கு எங்களுடைய செயலாளர் குறிப்பிட்டது போன்று இவரிடம் இதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற தொகை மிகவும் சிறிது. 2026ஆம் ஆண்டுக்கு இதை விட கூடுதலான நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கும் அதன் மூலமாக இதை ஒரு புதிய திசையை நோக்கி கொண்டு செல்வதற்கும் நாங்கள் முடிவுகளை எடுத்தோம். அத்தோடு இதில் ஒன்றை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த பனை சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற பொழுது இதோடு சேர்ந்து ஒரு சமூக ரீதியான பிரச்சனையும் பின்னி பிணைந்திருக்கிறது. அப்ப அந்த சமூக ரீதியான பிரச்சனையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பனை தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் ஏதோ ஒரு வகையில் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களாக காணப்படுகின்றார்கள். நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம், அவர்களும் மனிதர்கள். அந்த மனிதர்களை மாண்புமிக்க மனிதர்களாக மாற்றுகின்ற வேலையை இனி வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படும் என்பது இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே போன்று எங்களுக்கு தெரியும், இந்த பனையோடு பின்னி பிணைந்திருக்கின்றதான் எங்களுடைய கூட்டுறவு சங்கம். கூட்டுறவு சங்கமும் இணைந்திருக்கின்றது. இந்த மக்களோடு சேர்ந்திருக்கின்ற மக்களும் இணைந்திருக்கின்றார்கள். உற்பத்தி யாராலும் வெற்றி கொள்ள முடியாத பெரியதோர் உற்பத்தி, பெரியதோர் வளம். அந்த வளத்தை கடந்த காலங்களில் புள்ளி விவரங்கள் ரீதியாக பார்த்தாலும் சரி, வேறு விதமாக பார்த்தாலும் சரி, பல்வேறு திருப்திகரமான நிலைமையில் இல்லாத ஒரு சூழல் காணப்படுகின்றது. அந்த சூழலை மாற்றி அமைத்து இதனுள்ளே இருக்கின்றது லஞ்ச ஊழல் மோசடி மலிந்து கிடக்கின்ற ஒரு நிறுவனமாகும். மோசடியால் மோசடிக்காரர்களால் மோசடி செய்கின்ற ஒரு நிறுவனமாக மாறியிருக்கின்றது. அதனால் அந்த மோசடியிலிருந்து மீட்க வேண்டிய பொறுப்பு வேறு யாருக்கும் அல்ல, இந்த பனை தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுக்காக, அதில் இருக்கின்ற கூட்டுறவு சங்கங்களுக்காக. ஒரு சில கூட்டுறவு சங்கங்களும் இருக்கின்றன, அவைகளும் இந்த ஊழலில் திளைத்தவர்களாகவே காணப்படுகின்றன. அதனால் அன்பர்களே, நான் கேட்டுக்கொள்வது, இன்றைக்கு இவை ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிக்கின்ற, ஏற்றுமதியாளர்களை வரவேற்கின்ற, ஏற்றுமதியாளர்களை அரவணைத்துக் கொள்ளுகின்ற கூட்டமாகும். அதனால் இந்த இடத்தில் நினைக்கின்ற பல ஏற்றுமதியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஏற்றுமதி பொருட்களை பார்க்கின்ற பொழுது, அவர்களுடைய உற்பத்திகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கை வருகின்றது. இல்லை, இன்னமும் அந்த யாழ்ப்பாணத்துக்குரிய அந்த பனைக்குரிய அந்த யாழ்ப்பாணியம் இன்னமும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றவர்களாகவே இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஏற்றுமதியாளர்கள் இருக்கின்றார்கள். அப்ப அந்த ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பு, அவர்களை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக எங்களுடைய அமைச்சுக்கு இருக்கின்றது, எங்களுக்கு இருக்கின்றது, எங்களுடைய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் விசேடமாக முதலில் எங்களுடைய செயலாளர் குறிப்பிட்டது போன்று இத்தோடு பின்னி பிணைந்திருக்கின்ற இந்த வறுமை, அந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் கூடுதலாக எங்கு இருக்கின்றார்கள், எவ்விடத்தில் இருக்கின்றார்கள், எந்த தொழில் ஈடுபடுகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அதுக்கும் படைக்கும் தொடர்பாக இருக்கின்றது. அதனால் இந்த நிலைமையில் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த செல்வத்தை நாளைக்கு மக்களை செல்வந்தர்களாக மாற்றுகின்ற மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு துறையை நோக்கி நாங்கள் கொண்டு செல்வோம் என்கின்ற உறுதிமொழியையும் அளித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த ஏற்றுமதியாளர்களை நாங்கள் அன்பாக வரவேற்கின்றோம். எதற்கும் அஞ்சாமல் பயப்படாமல் உங்களுடைய உற்பத்திகளை செய்யுங்கள், ஏற்றுமதிகளை செய்யுங்கள். அவைகளுக்கு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அவைகளை செய்வதற்கு நாங்கள் தயார். இதில் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்வார். அவர் அப்படி, இவர் இப்படி, அந்த அப்படி இப்படி கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
இனி வருகின்ற காலம் என்பது நல்ல காலமாக அமையும் நாங்கள் நினைக்கின்றோம். இனி வருகின்ற காலங்களில் இந்த ஏற்றுமதியாளர்கள் அவருடைய செயற்பாட்டை சரிவர செய்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் அவர்களோடு கரம் கோர்த்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பை அளித்த உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.